புனிதர்கள் நவம்பர் இருபத்தி ஆறு. இன்றைய புனிதர் இறைவனை முதன்மைப்படுத்திய புனித பெர்க்மான்ஸ் அருளப்பர். இவர் பெல்ஜியம் நாட்டை சேர்ந்தவர். பதினேழு வயதில் இயேசு சபையில் சேர்ந்தார். ஈரு ஆண்டுகளுக்கு பின் படிப்பை தொடர ரோமைக்கு அனுப்பப்பட்டார். அங்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குருமானவராக இருந்தபோதே இறைவனடி சென்றார். இந்த வயதில் நான் புனிதனாகாவிட்டால் எப்பொழுதும் புனிதனாக முடியாது என்று கூறுவது இவர் வழக்கம். இவரின் தந்தை தம் துணைவியாரின் மறைவுக்கு பிறகு குருவானார். ஒரு பக்கம் என் பெற்றோர் நாங்கள் உனக்காக உன் இளமை முதல் எடுத்துக்கொண்ட அயராத உழைப்பு முயற்சிகளை உன் முன்னிட்டு எங்களை விட்டு பிறையாதே என்கிறீர்கள். மற்றொரு பக்கம் ஆண்டவர் இயேசு கூறுகிறார், என்னை பின் செல், உனக்காக பிறந்தேன், நொறுக்கப்பட்டேன், முள்முடி சூட்டப்பட்டேன், சிலுவில் அறையப்பட்டேன், இதோ பார் ஐந்து காயங்களை உனக்காக வேதனையுற்றேன். இப்பொழுது நான் சொல்வேன், அன்பு பெற்றோரே, என் உள்ளம் பற்றி எரிகிறது, இதனால் இந்த நொடியில் துறவரத்தில் சேர்ந்து விடலாமா என்ற விருப்பம் வருகிறது. என்னால் அன்பு செய்யப்பட்டவரை அடையும் வரை அமைதி இழந்தவனாய் இருக்கிறேன். இன்றைய புனிதரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். இறைவனை எல்லாவற்றுக்கும் ஆதிகரனாய் இருக்கிறார் என்பதை உணர்வோம்.